டூ ஸ்டேட் சொல்யூஷன்ன்றது பாலஸ்தீனர்களுக்கு முதல்ல ஒரு தீர்வு தரக்கூடிய விஷயமா இருக்குமா?
அது வேற வழி இல்லை, வரலாற்றின் நிர்பந்தம். பாலஸ்தீனம் மட்டும்தான் அங்கே இருந்தது, இஸ்ரேல் அங்கே இல்லவே இல்லை. இவங்க வந்து அப்போ இஸ்ரேல் என்கிற ஒரு நாடு இரண்டாம் உலகப் போருக்கு பின்னால் தான் அதனுடைய அதுக்கு ஒரு வலுவான இது. அதுக்கு முன்னால் போய் கொஞ்சம் பேர் செட்டில் ஆனாங்க, அங்கே யூதர்களும் இருந்தாங்க என்பதெல்லாம். பட் இஸ்ரேல் என்கிற தனி நாடாக அங்கீகரிப்பது என்பது இந்த மேற்கத்திய நாடுகள் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க தான் ஒரு நாடு ஆதரவு. நீங்கள் தமிழில் யாத்வசேம்னு ஒரு நாவல் வந்திருக்கு, எதிர் வெளியீடு, வாட்சி பாருங்கள். இந்த யூதர்கள் எப்படி விரட்டி விரட்டி கொல்லப்பட்டார்கள். ஐன்ஸ்டீன் எந்த நாட்டுக்காரர்? அவரை வந்து அணு குண்டு தயாரிக்க சொல்லிடுவாங்க, இல்லைன்னா உள்ளே போட்டுருவாங்கிறதுக்காக அவர் அமெரிக்காவுக்கு போனார். ஏராளமான யூதர்களை கொன்றாங்க. நீங்கள் சிண்ட்லர்ஸ் லிஸ்ட் படம் பார்த்துருப்பீங்க, அது ஒன்றும் கற்பனையில் வந்தது கிடையாது. அவ்வளவு குழந்தைகளை ஒரு நீங்கள் ரோட்டில் போகும்போது உங்களுக்கு தெரியாத அல்லது உங்களுக்கு பகையாளியாக இருக்க வீட்டினுடைய குழந்தை அடிபட்டால் உங்கள் மனசு துடிக்கும். ஆக்சுவலாக ஒரு மனுஷன் அடிபடுறதுக்கும் ஒரு வளர்ந்தால் அடிபடுறது, ஆனால் குழந்தைகளை ஒட்டுமொத்தமாக வந்து கேஸ் சேம்பரில் போட்டு அல்லது மாஸ் கிரேவில் போட்டு கொல்றதுங்கிறது இருக்கு இல்லையா, இதையெல்லாம் அவங்க மீது நிகழ்த்தப்பட்டிருக்கு. அதுக்கு இவங்க காரணம் இல்லை. அது காரணம் இன்னைக்கு யார் அவங்கள சப்போர்ட் பண்ணுறாங்களோ அந்த மேற்கத்திய நாடுகள். எனவே மேற்கத்திய நாடுகளுக்கு இது முழுவதுமே என்னது, வியாபாரம் தான். அவன் வந்து அமிர்தம் விற்றா லாபம் கிடைக்குன்னா அமிர்தம் விற்பான். உடனே நீங்கள் அவர் உயிர் காக்கிறதுக்காக மருந்து விற்கிறாருன்னு நீங்கள் நினைக்காதீங்க. நஞ்சு விற்றா கொள்ளை லாபம் கிடைக்கும்னா அமிர்தம் பிஸ்னஸை விட்டுட்டு நஞ்சு விற்கிறதுக்கு போயிடுவாங்க. அந்த நாட்டு மக்களை நான் சொல்ல, அங்கே இருக்கக்கூடிய அரசாங்கங்கள். எனவே அவங்க இதை சொல்கிறாங்க. இன்றைக்கி நீங்கள் ரெண்டு நாடுகள் என்பதை நீங்கள் அங்கீகரிக்காமல் இருக்க முடியாது. Israel has become the state, அது வந்துருச்சு, ஒரு நாடாக வந்துருச்சு. வேறு சில டிஸ்பியூட் இருக்குது. ஈஸ்ட் ஜெருசலேமை பொறுத்தவரை 3 பேருக்குமான யூதர்கள், கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள் 3 பேருக்குமான புனித தலங்கள் இருக்குது. இந்த மாதிரி தீர்க்கப்படாத சில பிரச்சனைகள் தீர்க்கப்படுவது என்பது அவசியம். அது பேச்சுவார்த்தையின் மூலமாக தீர்க்கலாம். பட் இஸ்ரேல் வந்துருச்சுன்னு வந்த பிறகு நீங்கள் வந்து இன்னமும் சிங்கிள் ஸ்டேட் அப்படின்னு பேசுகிறது இருக்கு இல்லையா, அது சாத்தியமானது கிடையாது.